அமெரிக்க பொருட்கள் இந்திய சந்தையில் குறைந்த வரிகளுடன் சென்றடையும் வகையில் இந்தியாவுடன் விரைவில் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட உள்ளதாக அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்திய பொருட்கள் மீதான இறக்குமதி வரிகளை குறைப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த இந்திய வர்த்தக குழு ஒன்று அமெரிக்காவில் முகாமிட்டு அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், இந்தோனேஷியாவுடன் அண்மையில் ஏற்படுத்திய ஒப்பந்தம் போல் விரைவில் இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், இந்தியா அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.